சக்தி ஸ்தலத்தில் இன்று நாம் காணவிருப்பது thillai kali. இத்தலத்தின் பழைய பெயர் தில்லை. தில்லை திருக்கோயிலின் வடக்கு கோபுரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தில்லை மாக்காளி திருக்கோயில் கொண்டு விளங்குகின்றாள். இம்மாக்காளி தில்லை நகரின் புறத்தே எல்லை தெய்வமாக எழுந்தருளியுள்ளாள். இவள் இங்ஙனம் எல்லை தெய்வமாக எழுந்தருளிய வரலாறு சுவையானது. வியாக்கிரபாதர், அதாவது புலிக்கால் உடைய முனிவர், இவர் காசியில் வாழ்ந்தவர். இவர் தம் தந்தையின் வாயிலாக தில்லையின் பெருமையை அறிந்தார். பிறகு காசியை விட்டு தில்லைக்கு வந்தார். தில்லைக்காட்டின் நடுவே ஓர் ஆலமரத்தின் அடியில் தோன்றி எழுந்த லிங்க உருவை கண்டார். அதனை வழிபட்டு வந்தார். அந்த லிங்க உருவே திருக்கோயிலில் உள்ள திருமூலட்டானேஸ்வரர். அந்த லிங்க உருவை சூழ்ந்தே திருக்கோயில் அமைந்துள்ளது. வியாக்கிரபாதர் அந்த லிங்கத்தை வழிபடுவதற்குரிய மலர்களை வண்டு சுவைக்கும் முன்பே எடுத்து பூசிக்க விரும்பினார். அதற்காக பொழுது புலரும் முன் மரங்களில் வழுக்காமல் ஏற புலிக்கால்களையும், இருளில் நன்றாக கண் தெரிவதற்காக புலி கண்களையும் இறைவனை வேண்டி பெற்றார். அவர் இவ்வாறு பூசித்து வந்தபோது பதஞ்சலி முனிவரும் அங்கு வந்து சேர்ந்தார். வியாக்கிரபாதர் பதஞ்சலியிடம் வான அரங்கில் நடராசர் ஆடிய ஆட்டத்தை பற்றி கூறினார். பதஞ்சலி அந்த ஆட்டத்தை காண விழைந்தார். பின்னர் அவர்கள் இருவருமே இறைவனது நடனத்தை காண விரும்பி தவம் கிடந்தார்கள். அப்போது அவர்கட்கு நடராச பெருமான் அந்த அற்புத நடனத்தை காட்ட விரும்பினார். அந்த தருணத்தில் தில்லை வனத்தின் அதிமிக்காரும் எவரும் இலர் என தருக்கித் திரிந்தாள் thillai kali. அத்தில்லை காளியின் செருக்கை அடக்கவும் முனிவர்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்யவும் திருவுள்ளம் கொண்ட இறைவன் பூவுலகுக்கு இறங்கி வந்து தில்லை காளியுடன் போட்டியிட்டு நடனம் ஆடினார். காளியும் சளைக்காது ஆடினாள். இறுதியில் காளி ஆட முடியாத ஊர்த்துவ தாண்டவத்தை இறைவன் ஆடவே காளி அத்தாண்டவத்தை ஆட முடியாமல் தோல்வியை ஒப்புக்கொண்டாள். செருக்கடங்கி அவள் ஊருக்கு வடபுறத்தே ஒதுங்கி எல்லை காளியாக எழுந்தருளினாள். நிருத்த சபை நடராச பெருமானின் முழு ஆளுகைக்குள் அடங்கியது. தில்லை நடராஜர் ஆலயத்துக்கு செல்பவர்கள் அந்த ஆலயத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தில்லை காளியம்மனையும் தரிசிக்காமல் வந்தால் தில்லை நடராஜரை தரிசித்த பலன் கிடைக்காது என்பதை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. thillai kali amman ஆலயத்தில் சாந்த ஸ்வரூபம் மற்றும் உக்ர ஸ்வரூபமாக இரண்டு தேவிகள் உள்ளனர். ஆலயம் மிக பெரியது அல்ல, ஆனால் மிக பழமையானது. உள்ளே நுழைந்ததும் வலது பக்கத்தில் உள்ள தனி சன்னதியில் ஆனந்த நர்த்தனமாடும் விநாயகரும், இடதுபுற தனி சன்னதியில் முருகனும் கிழக்கு திசையை நோக்கி பார்த்தவாறு இருந்து கொண்டு பக்தர்களை காத்து அருளுகின்றார்கள்.
முதல் மண்டபமான தியான மண்டபத்தின் இரண்டு பக்கங்களிலும் அலுவலக அறைகள் உள்ளன. தியான மண்டபத்தில் பக்தர்கள் நெய் விளக்குகளை ஏற்றி தேவிகளை ஆராதிக்க விளக்கு பீட்டமும் வைக்கப்பட்டு உள்ளது. அடுத்த மண்டபத்தில் உள்ள சன்னதிகளில் நாம் காணுவது கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் அமர்ந்து உள்ள தில்லை காளியம்மனும் மேற்கு நோக்கி அமர்ந்து உள்ள பிரம்ம சாமுண்டியும் ஆவார்கள். அவர்கள் அங்கு அமர்ந்தவாறு பக்தர்களை ரட்சித்துக் கொண்டு உள்ளனர். தில்லைக்கு வடபுறத்தே ஒதுங்கிய காளி தேவி எல்லை தெய்வமாக இலங்கி இன்னலகற்றி இன்னருள் புரிந்து காக்கும் தேவதையாக காட்சி தருகின்றாள். மீண்டும் மற்றொரு சக்தி தல தொடரில் சந்திப்போம்.